This is Varnam F M.
தட்டுங்கட மேளத்தை பூமி அலறட்டும்,
ninety point four, ninety point six.
முட்டுங்கட வானத்தை மேகம் உடையட்டும்.
Varnam F M.
அச்சு ஊடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள்.
அச்சூடக செய்தி ஆசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள் பகுதிக்காக தமிழ் மிரர் பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியர் ஏ பி மதன் இன்றும் எங்களோடு இணைந்து கொள்கின்றார். வணக்கம் மதன்.
வணக்கம் நவா.
மதன், கடும் போக்கு கொள்கை இல்லாமல் சிறுபான்மையினருக்கு தங்களால் முடிந்த அனைத்து விதமான வாய்ப்புகளையும் வழங்குவோம், தீர்வுகளையும் பெற்றுத் தருவோம் பிரச்சனைகளுக்கு என்று சொல்கின்ற ஒரு கட்சியாக ஐக்கிய தேசிய கட்சியை சிறுபான்மை மக்கள் பார்க்கின்றார்கள். இப்படி இருக்கும்போது சிறுபான்மை வாக்குகளில் தமிழ் மக்களுடைய வாக்குகளையும் நம்பி இருக்கின்ற ஐக்கிய தேசிய கட்சி, குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஆதரவை நாடி நிற்கின்ற ஐக்கிய தேசிய கட்சிக்கு இப்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அந்த முன்னெடுப்புகள், அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதிகள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளவை. இப்போது நேற்றைய தினத்திலே சம்பந்தன் ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்ற விடயம் என்னவென்றால், அந்த சமஷ்டி முறையிலான தீர்வு ஒன்றுக்கு ஐக்கிய தேசிய கட்சி ஒத்து போகாமல் இருக்குமாக இருந்தால் அமைச்சு பதவிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஆட்சி அமைக்க உறுதுணையாக இருக்க மாட்டோம் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இப்போது தனித்து வாக்குகளை எல்லாம் இப்போது மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் குறிப்பிடுவது போன்று எங்களை அதிக ஆசனங்களோடு வெற்றி பெறச் செய்யுங்கள், எங்களுக்கே வாக்களியுங்கள் என்று அவர்கள் சொல்வது போன்று ஐக்கிய தேசிய கட்சியை மாற வேண்டிய நிலை மாறி இருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சிக்கே வாக்களியுங்கள், எங்களை யாரிடமும் சென்று கெஞ்சி நிற்க விடாதீர்கள் என்று சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையை இப்போது சிறுபான்மை கட்சிகள் உருவாக்கி இருக்கின்றன. இது எப்படியான ஒரு அரசியல் சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது மதன்?
ஐக்கிய தேசிய கட்சியை பொறுத்தவரையில் அவர்களுடைய நிலைப்பாடு இன்னமும் முழுமையான ஆதரவு தங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு நிலைப்பாடிலேயே தான் இருக்கின்றார். நேற்றைய தினம் பிபிசிக்கு அவர் வழங்கிய பிரத்யேக தொகுதியிலும் கூட இதனையே அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். பெரும்பான்மை ஆதரவு என்பது தங்களுக்கு இன்னமும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாகவே பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஐக்கிய தேசிய கட்சியை பொறுத்தவரையிலே ஆஹ் கள நிலவரங்கள் அவர்களுக்கு சாதகமாக இருப்பதாகவே தெரிவித்திருக்கின்றார். இது தவிர
ஆனா மதன், ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு மதன். ஜனவரி எட்டில் ஒன்று சேர்ந்திருந்த கட்சிகள் எல்லாம் தனித்து தனித்து போட்டியிடுகின்றன. ஜேவிபி ஆக இருக்கட்டும், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கட்டும், ஹெல உரிமையாக இருக்கட்டும். இவ்வாறு ஜனவரி எட்டு ஜனாதிபதி தேர்தலுக்காக ஒன்றிணைந்து போட்டியிட்டு அறுபத்தி ரெண்டு லட்சம் வாக்குகளை பெற்ற அந்த கூட்டணியில் தனித்து தனித்து போட்டியிடுகின்ற ஒரு சூழ்நிலை தான் தற்போது காணப்படுகிறது. இது வாக்கு சிதறடிப்பை, வாக்கு பிரிப்பை ஒன்று ஏற்படுத்தி இருப்பதாக உதய கம்மன்வில போன்றோர் வந்து கணக்கு வாரியாக, விவரம் வாரியாக, குறிப்பு வாரியாக குறிப்பிடுகின்றார்களே, அது பற்றி குறிப்பிடுங்கள் மதன்.
வாக்கு சிதறல்கள் என்பது அவை அனைத்துமே சேர்ந்திருக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கு. நல்லாட்சிக்கான ஐக்கிய தேசிய முன்னணி என்ற அடிப்படையிலே அவர்கள் ஒன்றிணைந்து அவர்கள் இப்பொழுது கேட்டு அந்த களத்திலே இறங்கி இருக்கின்றார்கள். அதனை ஆகையினால் இது வாக்கு சிதறடிக்கின்ற ஒரு விடயமாகவே பார்க்கப்பட முடியாது. ஏனெனில் அவை அனைத்துமே ஒரு இடத்தில் வாக்குகளை குவிக்கின்ற ஒரு செயலாகவே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உதயகமன்வில குறிப்பிடுவது போல் அவர் பல்வேறுபட்ட விடயங்களை தனக்கு சாதகமான அரசியல் களங்களுக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக் கொள்ளுகின்ற நிலைமை காணப்படுகின்றதே தவிர வேறு ஒன்றுமில்லை. குறிப்பாக வசீம் தாஜுடைய கொலையிலே வந்து ஆஹ் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய புதல்வர் ஈடுபட்டிருக்கின்றார் என்பதை அவர் இன்னும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் அப்படி ஒன்று நடக்கவில்லை என்று மூடி மறைக்கின்ற ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். காரணத்தை கூறுகின்றார், இன்னமும் ஒப்புவிக்கப்படவில்லை என்று. அவருடைய கருத்துப்படி ஒப்புவிக்காத அனைத்துமே குற்றங்களாகாது என்றால் இவ்வளவு நாளும் ஆஹ் கூட்டுக்குள் இருக்கின்ற தமிழீழத்துக்கான போராடியவர்கள் அனைவருமே குற்றவாளிகள் இல்லை என்பதுதான் அர்த்தமாக வேண்டும். ஆக அதுகளை பற்றி பேசாமல் தனக்கு சாதகமாக மட்டும் இவர்களை இதுகளை சுட்டிக்காட்டி கொண்டிருப்பது வந்து அவர் தன்னுடைய அரசியல் ஸ்திரத்தன்மைக்காக பேசிக் கொண்டிருக்கின்ற நிலைமையாக காணப்படுகின்றது. ஆகையினால் அந்த விடயத்தினையும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய நகர்வுகளை பற்றியும் ஒப்பிட்டு பேசுவது என்பது அவ்வளவு சாத்தியமான விடயம் இல்லை. ஐக்கிய தேசிய கட்சியை பொறுத்தவரையிலே தங்களை நிலையான ஒரு கட்சியாக இல்லையில் அதிக ஆசனங்களை பெறக்கூடிய ஒரு பெரும்பான்மை வெற்றியினை பெறக்கூடிய ஒரு கட்சியாக மாற்ற வேண்டிய தேவை இப்பொழுது அவர்களுக்கு இருக்கின்றது. அந்த நகர்வுகளை அவர்கள் முன்னெடுத்து கொண்டு முன்னெடுத்து செல்கின்றதை தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த முன்னெடுப்புக்கு ஒத்துழைப்பாக பல்வேறுபட்ட கட்சிகளும் சேர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் சுயமாக ஐக்கிய தேசிய கட்சி அதிக ஆசனங்களை பெற வேண்டும் என்ற முனைப்போடு செயற்படுவதையும் நாங்கள் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. ஆகையினால் இவர்கள் குறிப்பிடுவது போல் ஏனைய கட்சிகளுக்கு வங்குரோத்து நிலை ஏற்படுகின்ற ஒரு நிலைமை இவர்களுக்கு ஏற்படும் என்று கூற முடியாது. அதே போல தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆஹ் இந்த ஆசனங்களை இல்ல தங்களுக்குரிய அந்த அமைச்சு பதவிகளை பெற மாட்டோம் என்று கூறுவதென்றும் இது புதிய விடயம் அல்ல. ஏற்கனவே அவர்கள் பல்வேறுபட்ட காலகட்டங்களில் ராஜதந்திர நடவடிக்கைகள் என்ற போர்வைக்குள் இந்த மாதிரியான நகர்வுகளை அவர்கள் முன்னெடுத்து வந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஜனவரி எட்டாம் தேதி ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்தது பின்னரும் கூட இரண்டு அமைச்சு பதவிகளை தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வழங்குவதற்கு ஜனாதிபதியும் பிரதமரும் தயாராக இருந்த சூழ்நிலையிலும் கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் அந்த அமைச்சு பதவிகளை பெற்றுக் கொள்ளவில்லை. காரணம், இந்த தேர்தல் வரை அவர்கள் தாக்கு பிடிக்க வேண்டும், மக்கள் மனதை வெல்ல வேண்டும் என்ற ஒரு நிலை காணப்பட்டதாகவும், நல்லாட்சி என்ற ஒன்றை நீங்கள் நிறுவும் பொழுது நாங்கள் அதற்கு முட்டுக்கட்டையாக இருக்க போவதில்லை, நாங்கள் எப்பொழுதுமே நடுநிலையாக உங்களுக்கு ஆதரவு வழங்கி கொண்டு இருக்கின்றோம் என்று சொல்லி தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒதுங்கி இருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆக
மதன் மதன் இந்த இடத்தில் உங்களுடைய இந்த கருத்துக்கு ஒத்த ஒரு மற்றொரு கருத்து, என்னுடைய நண்பர் ஒருவர் நான் வீதியில் நடந்து வந்து கொண்டிருக்கும் போது அவர் சொல்லியிருந்தார். இந்த விஷயத்தை பற்றி நான் அவரோடு கதைக்கும் போது அவர் குறிப்பிட்டிருந்தார். நான் நினைக்கின்றேன் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு அமைச்சு பொறுப்பில் கிடைக்கின்ற சலுகைகளை விட அது இல்லாமல் இருந்து வெளியிலிருந்து குரல் கொடுக்கும் போது கிடைக்கின்ற சலுகைகள் அதிகம் போல தெரிகிறது. அதனால் தான் எப்போதும் எல்லோரும் ஆசைப்படுகின்ற அமைச்சு பதவிகளுக்கு எப்போதுமே ஆசைப்படாத ஒரு தரப்பினராக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார், சொன்னார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பதை பொறுத்தவரையில் நீங்கள் குறிப்பிடுவது, நண்பர் குறிப்பிடுவதில் சரியான விடயங்களும் இருக்கின்றன. காரணம் என்னவெனில், அமைச்சு பதவி என்பது நீங்கள் சேர்ந்திருந்து ஒரு கூட்டாட்சியோடு இல்லாட்டி இணக்க அரசியலோடு நீங்கள் இருந்து பெறக்கூடிய ஒன்றாக மாறும். ஆக அது அவர்களுடைய அந்த சமஷ்டி கொள்கைக்கு எதிரான ஒன்றாக பார்க்கப்படக்கூடியதாக இருக்கும். மீண்டும் மக்கள் மத்தியிலே போயிட்டு சமஷ்டி கொள்கையினை சமஷ்டி அடிப்படையிலே பேசுவதற்கு அவர்கள் சாத்தியமில்லாமல் இருக்கும். அவர்கள் ஒற்றையாட்சியை ஒத்துக்கொண்டவர்களாக மாறுகின்ற நிலைமையே காணப்படும் அவர்கள் அமைச்சு பதவியை பெற்றுக்கொண்டால். ஆகையினால் தான் அதனை அவர்கள் விட்டு விலகி ஒரு நடுநிலையான அந்த அரசியல் போக்கினை அவர்கள் ஆரம்பித்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அவர்களுக்கு லாபம் அதிகம்தான். ஏனெனில் மக்கள் மத்தியில் மீண்டும் அவர்கள் சுயமாக சென்று சுயதம்புடன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபடக்கூடிய தன்மை அவர்களுக்கு இருக்கும். அதனை மறுதளிக்கின்ற நிலைமை யாருக்குமே ஏற்படுத்த ஏற்படுத்த முடியாது. இவர்கள் ஒருவேளை அமைச்சு பதவியிலே அந்தஸ்தாக இருந்து கொண்டு ஒற்றையாட்சிக்கு ஒற்றையாட்சியை ஆதரித்து விட்டு போய் சமஷ்டி பற்றி பேசுவது என்பது அவர்களுக்கு பின்னடைவையை தரும் என்ற காரணத்தினால் அவர்கள் அந்த ராஜதந்திர நகர்வுகளை சரியான முறையிலே பின்பற்றி கொண்டிருக்கின்றார்கள். எதிர்வருகின்ற காலத்திலும் இந்த நிலை நீடிக்கக்கூடிய தன்மை இருக்கின்றதே தவிர அமைச்சு பதவிகளை பெற்றுக்கொண்டு ஒற்றையாட்சியை அங்கீகரிக்கின்ற ஒரு தன்மைக்குள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்வாங்கப்பட மாட்டாது என்பதே அனைவருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. ஏனெனில் இதற்கான ஆதரவு தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்தவரையிலே பல்வேறுபட்ட மட்டங்களிலும் அவர்களுக்கு கிடைத்து வருகின்றது என்பதையும் நாங்கள் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும்.
மதன், பேஸ்புக் பக்கம் சென்றாலும் சரி, இணையதளங்கள் பக்கம் சென்றாலும் சரி, சமூக வலைதளங்களில் பொதுவாக இந்த கருத்து கணிப்புகள் கருத்து கணிப்புகள் என்று பல லிங்குகள், இணைப்புகள் வந்த வண்ணம் இருக்கிறது. உண்மையில் கருத்து கணிப்புகள் எவ்வாறு இருக்கிறது, என்னென்ன ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து கணிப்புகள் நிறுவனங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிறுவனங்களால் எப்படியான கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன, இதன் அடிப்படையில் யார் எந்த விகிதத்தில் வெற்றி பெறுவார் என்று இப்போது அனுமானிக்கப்பட்டிருக்கிறது, அவை போன்ற விவரங்களை குறிப்பிடுங்கள் மதன்.
ஏற்கனவே நாங்கள் கடந்த வாரம் அளவில் நாங்கள் குறிப்பிட்ட அந்த சிஐடி ரிப்போர்ட் வந்து அனைவராலுமே ஒரு பார்க்கப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. இலங்கை புலனாய்வு பிரிவினரால் வெளியிடப்பட்டிருக்கின்ற ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்ற அந்த அறிக்கையானது ஜனாதிபதிக்கு சாதகமானதாக இல்லை, அதாவது ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு சாதகமாக இருப்பதாக அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். தொண்ணூத்தி மூன்று ஆசனங்கள் ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்தவர்களுக்கும் எண்பதுக்கும் குறைவான ஆசனங்களே மஹிந்த தரப்புக்கும் கிடைக்கக்கூடிய சாத்தியம் இருப்பதாகவும் ரணில் விக்ரமசிங்கே அவர்களே பிரதமராக கூடிய சாத்தியம் இருப்பதாகவும் புலனாய்வு அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. அதைவிட மிக முக்கியமான இலங்கையினுடைய முன்னணி அரசியல் அவதானிகளாக இருக்கின்ற சிபிஐனுடைய அந்த அறிக்கை வந்து நேற்றைய தினம் அவர்கள் நேற்று முன்தினம் இரவு அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். அந்த அறிக்கை வந்து ஆஹ் மிகவும் பிரயோசனமான ஒரு அறிக்கையாகவும் பல்வேறுபட்ட விடயங்களை சுட்டிக்காட்டுகின்ற விடயமாகவும் அங்கு காணப்பட்டிருக்கின்றன. அதில் அநேக மாணவர்களுடைய விகிதாசார அடிப்படையில் அவர்கள் பார்க்கின்ற பொழுது அடுத்த பிரமத பிரதமராக கூடிய சாத்தியக்கூறு ஆஹ் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கே நூற்றுக்கு நூறு வீதம் இருப்பதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் பல்வேறு மட்டங்களில் தங்களுடைய ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த ஆய்வுகளின் அடிப்படையிலே அந்த முடிவுகளை அவர்கள் தெளிவுற கூறியிருக்கின்றார்கள். அநேகமான அரசியல் கணிப்புகளில் இந்த சிபிஐ அறிக்கை வந்து மிக முக்கிய வகிபாகம் வகித்ததை கடந்த காலங்களில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இவர்களுடைய இந்த கருத்து கணிப்பானது பல்வேறுபட்ட உயர் மட்டங்களிலும் ராஜதந்திர மட்டங்களிலும் அந்த கணி கருத்து கணிப்புகளுக்கான வரவேற்பு காணப்படுவதையும் நாங்கள் கடந்த காலங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே அவர்களுடைய இந்த கருத்து கணிப்பானது மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. அறுபத் அறுபத்தி ஒன்பது வீதமான வாக்களிப்புகள் வாக்களிப்புகள் வந்து ரணில் விக்ரமசிங்கவே பிரதமராகுவார் என்ற ஒரு சாத்தியக்கூறுகளை அவர்களுக்கு வழங்கி இருப்பதையும் நாங்கள் அந்த அறிக்கை ஊடாக காணக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த இந்த அறிக்கைகள் தவிர பல்வேறுபட்ட உள்மட்ட அறிக்கைகளும் தயாரிக்கப்பட்டிருக்கின்றன, ஆய்வறிக்கைகளும். அந்த ஆய்வறிக்கைகளிலும் கூட ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கே சாதகமான ஒரு தன்மை காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. எனவே எனினும் அவை உத்தியோகபூர்வமான அறிக்கைகளாக இருக்கவில்லை. ஆனால் இந்த அறிக்கை சிபிஐனுடைய இந்த அறிக்கை வந்து உத்தியோகபூர்வமான அறிக்கை என்ற அடிப்படையிலே அந்த விவகாரம் இப்பொழுது அரசியல் மட்டத்தில் பரவலாக பேசப்படுகின்ற ஒரு மிக முக்கிய அறிக்கையாகவும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
மதன், முன்னாள் ஜனாதிபதி பல்வேறு தேர்தல் பிரசார மேடைகளில் தோன்றுகின்றார், இலங்கை எங்கிலும் செல்கின்றார், தனது ஆதரவாளர்களுக்காக குரல் கொடுக்கின்றார். இந்த மேடைகளில் அவர் பேசும்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டார் நேற்றைய தினத்தில். என்ன விடயம் என்றால், வெளிநாட்டு வங்கிகளில் தனக்கு ஒரு டாலராவது இருக்கும் என்று நிரூபிக்க முடியுமாக இருந்தால் கத்தியால் தனது கழுத்தை தானே அறுத்து தான் தற்கொலை செய்து கொள்ள தயாராக இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஆக அவர் பக்கத்தில் அவர் மிக தெளிவாக இருப்பது போன்று தோன்றுகிறது. மதன், உண்மை நிலவரம் என்ன தற்போது தற்போதைய நிலையில்?
நவா, இந்த விடயத்தில் நாங்கள் பல்வேறு பல்வேறுபட்ட தரப்பினருடன் இதே வானொலி நேரத்திலே நாங்கள் முரண்பட்டு கொண்டிருந்த காலங்களில் நீங்க உங்களுக்கே தெரியும். வந்து ஒப்புவிப்பது என்பது யாராலுமே முடியாத காரணம்.
ம்
சரியா? நான் நான் ஒரு நிலையில் இருந்து கொண்டு ஒப்புவித்து காட்டுங்கள், நான் மரணிக்கிறேன் என்று சொல்றதுக்கு எனக்கு ஆயிரம் கருத்துக்கள் இருக்கலாம், நான் ஒரு விடத்தை செய்துவிட்டு. ஆனால் அதே போன்ற ஒரு நிலைமை எல்லாருக்குமே இருக்கும் என்று கூற முடியாது. இவர்கள் தங்களுடைய பதவி காலங்களிலே இவ்வளவு வருடம் அரசியலிலே நகர்ந்து கொண்டு இருப்பவர்கள் எந்த விதமான ஆதாரங்களையும் வைத்துவிட்டு செய்ய முடியாத ஒருவராகவே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் முன்னரே குறிப்பிட்டது போல் உதய உதயகம்மன்பில கூறுகின்றார், மைந்தவனுடைய புதல்வர் வசந்தாருடைய கொலை வழக்கிலே சம்பந்தப்படவில்லை, ஒப்புவிக்க முடியவில்லை என்று. இன்னமும் ஒப்புவிக்கவில்லை தான். ஒப்புவிக்கவில்லை என்பதற்காக அவர் சம்பந்தப்படவில்லை என்று கூறுவது நியாயமற்ற விடயம். வந்து அப்படி பார்க்க போனால் இலங்கையிலே பல்வேறுபட்ட ஆஹ் தண்டனை கைதிகளை தண்டனை இல்லாமல் இந்த குற்றம் இல்லாமல் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் அனைவருமே வெளியில் விடுவிக்கப்பட வேண்டியவர்களாகவே இருப்பார்கள். ஆக இவர் கூறுவது போல் தன்னுடைய வங்கி கணக்கிலே இல்லை என்பது நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். நிச்சயமாக அவருடைய பெயரிலே எந்த வங்கி கணக்குமே இருப்பதற்கு சாத்தியங்கள் இல்லை. அவர் அவ்வளவு தூரம் மடத்தனமாக அரசியல் நடத்துகின்ற ஒரு தலைவராக இருக்கவில்லை. எனவே மாற்று வழியிலே அவர்களுக்கான சொத்துக்களை தேடக்கூடியவராக இருந்திருக்கலாம். சாதாரணமாக ஒரு ஜனாதிபதியினுடைய சம்பளத்தினை நீங்கள் பார்த்தீர்களானால் இவர் வாழ்க்கை வாழ்ந்த பத்து வருடங்களுக்குள் எவ்வளவு சம்பாதித்திருக்க முடியும் என்பதை கணக்கிட முடியும். ஆனால் அவர் கையிலே போட்டிருக்கின்ற நகைகளுடைய பெறுமதி கூட அந்த சம்பளத்தினை விட அதிகமாகத்தான் இருக்கும். ஆக இதை சம்பாதிக்கவில்லை என்று கூறுவது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆக ஒரு எந்த விதத்திலும் அது அது எந்த எந்த அரசியல்வாதியுமே தான் சம்பாதிக்கவில்லை என்று கூற முடியாது. அப்துல் கலாம் போன்றவர்கள் வாழ்ந்த காலத்தில், அப்துல் கலாம் இப்பொழுது அவர் அவர் மரணமடைந்ததன் பின்னர் அவர் வாழ்ந்த வீட்டினை பார்த்திருக்கிறார். ஒரு சாதாரணமாக ஒரு கட்டிலும் இரண்டு கதிரைகளும் ஒரு மேசையும் இருக்கின்ற ஒரு வீடாகவே அவர் எளிமை வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றார் என்பதை நிரூபணமாகி இருக்கின்றது. அது அது ஒரு அவர்கள் ஒப்புவிக்கக்கூடிய தலைவர்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள். அவருடைய நடை உடை பாவனையிலும் கூட அந்த எளிமையை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் ஜனாதிபதியாக இருந்த இவர் ஜனாதிபதி ஆவதற்கு முன்னர் இருந்த ஒரு நிலைமையும் ஜனாதிபதியை பதவியை விட்டு வெளியில் செல்லுகின்ற பொழுது இருந்த ஆடம்பர தன்மையினையும் நாங்கள் நேரடியாகவே கண்டு களித்தவர்கள். ஆக கண்டு சந்தோஷப்பட்டவர்கள் என்பதற்கு அப்பால் அவருடைய துக்கத்திலும் கலந்து கொண்டவர்கள் அவ்வளவு பேர் இருக்கின்றார்கள். ஆக இப்படியான ஒரு நிலையில் அவரை தான் சம்பாதிக்கவில்லை, தன்னுடைய பெயரில் இல்லை என்பது கூறுவது வந்து அவருக்கு வேண்டுமென்றால் அது ஒப்புவிக்க முடியாத குற்றமாக இருக்கலாம். ஆனால் நடைமுறையில் அவர் செய்த குற்றங்களும் அவர் செய்ய அவர் சார்பாக சேமித்து வைத்த சொத்துக்களும் அவருக்கு மட்டுமே தெரிந்த வெளிச்சமாக இருக்கும்.
ஆம், முன்னாள் தமிழீழ விடுதலை புலிகள் போராளிகள் உறுப்பினர்களை உள்ளடக்கிய இந்த ஜனநாயக போராளிகள் கட்சியினுடைய விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த விஞ்ஞாபனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அமைதி வழிகள் தோல்வியடைந்தால் சாத்வீக போராட்டம் தான் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு விடயம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பல்வேறு விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கும். எனவே அந்த தேர்தல் விஞ்ஞாபனம் எவ்வாறான விடயங்களை சுட்டிக்காட்டுகிறது? இது இந்த தேர்தலை பொறுத்தவரையில் இப்படியான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. மதன்.
ஜனநாயக போராளி போராளிகளினுடைய இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. காரணம், சுதுமலையில் வைத்து அவர்களுடைய இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டது. ஏனெனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இதே ஆகஸ்ட் நாலாம் தேதி தமிழீழ விடுதலை புலிகளுடைய தேசிய தலைவர் பிரபாகரனை டெல்லிக்கு அழைத்து அங்கு அவரை அச்சுறுத்தி தமிழீழத்தினை விட்டுக் கொடுக்க வேண்டும், அவருடைய ஆயுத போராட்டத்தினை மௌனிக்க வேண்டும் என்று அச்சுறுத்தப்பட்ட நிலையில் அங்கிருந்து நாடு திரும்பி சுதுமலை அம்மன் கோயிலுக்கு முன்னால் அவர் ஆற்றிய அந்த உரை வந்து மிகவும் ஒரு வரலாற்று பொக்கிய பொக்கிஷமாக பார்க்கப்படுகின்றது. சுதும சுதுமலை பிரக பிரகடனம் என்று பிரகடனம் என்று கூட அதனை கூறுகின்றார்கள். ஆக இந்த பிரேரணையின் அடிப்படையிலே அவர்களுடைய அதே நாளில் அதே இடத்தில் வைத்து இந்த பிரேரணையை தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தினை வெளியிட்டிருப்பது வந்து இங்கே சுட்டிக்காட்டப்படக்கூடியதாக இருக்கின்றது. ஆனாலும் அந்த அடிப்படையில் இவர்கள் சில வேளை தவறுவார்களாக இருந்தால் அதே ஜனநாயக போராளிகள் எவ்வளவு தூரம் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க போகின்றார்கள் என்ற ஒரு கேள்வி ஒரு புறம் இருந்தாலும் அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தின் அடிப்படையிலே பல்வேறுபட்ட ஆஹ் முக்கியமான விடயங்களை அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பது வந்து மிக முக்கியமான பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒன்றுபட்ட இலங்கை என்ற கட்டமைப்புக்குள் தமது சமூக பண்பாட்டு பொருளாதார நிர்வாகம் மற்றும் அரசியல் விவகாரங்களை தாமே ஆளுமை செய்யும் அதிகாரங்கள் தமிழ் பேசும் மக்களுக்கு உரித்தாக்கப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய மிக முக்கியமான கருத்தாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் தமிழ் சிங்களம் பேசுகின்ற மக்கள் என்ற பேரும் இல்லாமல் அவர்களுடன் ஒன்றிணைந்து செயற்படுவதற்காகவும், மலையக தமிழர்கள் வடக்கு தமிழர்கள் என்ற பேதம் இல்லாமல் அவர்களுக்கான அடிப்படை உரிமைகளும் அவர்கள் சுயநிர்ணய உரிமை அவர்களுக்கும் இருக்கிறது என்பதையும் பற்றி பேச வேண்டும் என்பதையும், முஸ்லிம் சிங்கள முஸ்லிம் மக்களையும் தங்களுடன் இணைத்து ஒரு தமிழ் பேசுகின்ற மக்கள் என்ற ஒரு நிலைமைக்குள் உள்வாங்கி சாத்வீக போராட்டங்களை முன்னகர்த்தி செல்வதற்கு தாங்கள் எப்பொழுதும் தயாராக இருப்பதாகவும், மக்களுடைய ஆணைப்படி தாங்கள் செயற்படுவதற்கு தயாராக இருப்பதாகவும் அவர்கள் இங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். யதார்த்த நெகிழ்வுத்தன்மையான முறைமைகளை பின்பற்றி இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் அவர்களை அவர்களை தயாரித்திருப்பது வந்து மிகவும் வரவேற்கத்தக்கது ஒன்றாக இருக்கின்றது. இவை சாத்தியப்படுகின்ற பட்சத்தில் மிக சுமூகமான ஒரு தன்மையும் சுமூக நிலையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் புலம்பெயர் தமிழர்கள், இந்திய தமிழர்கள், இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழ் உறவுகள் என்பவர்களையும் அவர்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்துக்களே உள்வாங்கி இருக்கின்றார்கள். எந்த தரப்பினரையும் அவர்கள் விட்டு கொடுத்ததாக காணவில்லை. ஏனெனில் அனைத்து தரப்பினரையும் ஒன்றிணைத்த ஒரு இலங்கைக்குள் இந்த மாதிரியான சுமூகமான ஒரு நிலைமைக்குள் தங்களை வாழ வைக்க வேண்டும். நடைமுறை வாழ்க்கையில் தாங்கள் இந்த அரசியல் நீரோடைக்கில் யதார்த்தமான முறையில் பயணிக்க வேண்டும் என்பதை அவர்கள் மிக தெளிவாக காட்டியிருக்கின்றார்கள். ஆக இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் என்பது அனைத்து கட்சிகளுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் எட்ட முடியாத முயல் கொம்புகளாக காணப்படுகின்ற விடயங்களுக்கு அப்பால் சில யதார்த்த நெகிழ்வு போக்கான தன்மைகளை ஜனநாயக போராளிகள் கட்சியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் சுட்டிக்காட்டியிருப்பதும் இங்கே சுட்டிக்காட்டப்பட வேண்டியதாக இருக்கின்றது. நவா,
நன்றி மதன்.
நன்றி நவா.
அச்சு ஊடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள்.